அடடா, 2025ல மறுபடியும் வந்துருச்சா கொரோனா? நம்ப முடியலையே. ஆமாங்க, மத்திய சுகாதாரத்துறை சொல்றபடி இந்தியால 4302 பேர் மறுபடியும் கொரோனாவால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. போன 24 மணி நேரத்துல 7 பேர் உயிரை இழந்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரால 4 பேர், தமிழ்நாடு, டெல்லியில தலா ஒருத்தர்னு சொல்றாங்க. அதுல 3 பேர் 22ல இருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள்ங்கிறது தான் அதிர்ச்சி. தாய்லாந்து, சிங்கப்பூர்ல இருந்து பரவி நம்ம ஊருக்கும் வந்துருச்சாம். 4 புது வகை கொரோனா கண்டுபிடிச்சிருக்காங்களாம். கேரளாவுல 1372 பேரும், மேற்கு வங்கத்துல 432 பேரும், நம்ம தமிழ்நாட்டுல 216 பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, டெல்லி, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல மறுபடியும் மாஸ்க் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்ப பரவுற கொரோனா பெருசா ஒன்னும் செய்யாது, வீரியம் குறைவாதான் இருக்கும்னு மத்திய சுகாதாரத்துறை சொல்றாங்க. ஆனா சளி, காய்ச்சல் வந்தா உடனே டாக்டரை பாருங்க மக்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கொரோனா அலையில நீங்க பத்திரமா இருக்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.